கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கு. இதை எதிர்கொள்ளாம ஸ்டாலினும் ஸ்டாலின் சாரோட அவங்க பையனும் அவரோட இன்பநிதியும் வந்து சுற்றுலா பயணம் போயிருக்காங்க.
இல்லை, அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட இன்பம் தான் அவங்களுக்கு தேவை, வேறு எதுவுமே தேவையில்லை.
அதை பற்றி உங்க பார்வை எப்படி?
மக்களின் கடவுள் எதுவுமே படுறதில்லை. இது கஞ்சான்றது, கஞ்சா முதல்ல உள்ளே எப்படி வருது? இவனுங்க அனுமதிப்பட்டு இவங்க கட்சியில் இருக்க அயலகணியில் ஒரு மாவட்ட துணை அமைப்பாளர் சாதிக் பாஷான்னு ஒரு ஆள், இவங்க வந்து அந்த அணியை வச்சு வெளிநாடுகளுக்கு போதைப் பொருளை கடத்துறாங்க. முதல்ல உள்ளே போடணும்னு பார்த்தா முதல்ல ஸ்டாலினை தான் உள்ளே போடணும், அவர் மகன் உதயநிதி தான் போடணும்.
தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் எழுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு முன்னாள் அமைச்சர் ப பெஞ்சமின் அவர்கள் தலைமையில் பூவிருந்தவல்லி நகர செயலாளர் கே ரவிச்சந்திரன் அவர்கள் ஏற்பாட்டில் விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு கோப்பை வழங்கப்பட்டது. மற்றும் சல்மான் ஜாவித் கழக மாணவர் அணி துணை செயலாளர் அவர்கள் பூவிருந்தவல்லி அரசு பார்வையற்றோர் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்களுக்கு நல உதவிகள் வழங்கினார். மேலும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. நன்றி, வணக்கம். Arasiyal Ottran செய்திக்காக உங்கள் வெங்கடேசன்.
புரட்சி தமிழர், தமிழகத்தினுடைய விடிவெள்ளி, முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் மணிமாறன் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். தயவுசெய்து பொறுமையாக வரிசையாக.
என் பேர் சல்மான் ஜாவித். நான் கழக மாணவர் அணி மாநில துணை செயலாளர் பொறுப்பில் இருக்கேன். இன்றைக்கு எங்கள் தலைவர் மாண்புமிகு புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாருடைய எழுபதாவது பிறந்த நாள். இன்றைக்கு இந்த பிறந்த நாளில் அரசு பார்வையற்றோர் பள்ளியினுடைய மாணவ மாணவிகள், இங்கே வேலை செய்கிறவங்க, அவங்களுக்கு எல்லாருமே வந்து மூணு வேளையும் உணவு கொடுத்துருக்கோம். அதாவது இன்றைக்கி காலையில் காலையில் டிஃபன்லேருந்து இன்றைக்கி மதியானம் வந்து இரண்டு வகை சைவம் மற்றும் அசைவம், பிரியாணி மற்றும் வெஜிடேரியன் ரெண்டுமே கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க யூஸ் பண்ணுறதுக்கான பேகு, டவல்லு, புடவை, டிஷர்ட்டு, வேஷ்டி, டூத் ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு, சோப்பு, ஷாம்புன்னு எல்லா பொருளும் இன்றைக்கி வந்து தலைவர் பிறந்தநாளை முன்னிட்டு கொடுத்துருக்கோம். வருடந்தோறும் இந்த மாதிரி பிறந்த நாள் பண்ணணும். ஆனால் இன்றைக்கி வந்து தலைவர் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கார். அவர் இன்னும் மீண்டும் இரண்டு வருடங்களில் தமிழ்நாடு முதலமைச்சராக வந்து இன்னும் நாங்கள் வந்து இதை விட ஒரு சிறப்பான நிகழ்ச்சியை இந்த பகுதியில் பண்ணணுன்ற ஒரு ஆசை இருக்குது. கண்டிப்பாக நிச்சயமாக தலைவர் முதலமைச்சர் ஆவார்.
இப்போ ரீசெண்டாக சவுக்கு சங்கர் பார்த்துருப்பீங்க, அவர் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவர் வந்து ஒரு போலீஸை வந்து தவறாக பேசினாரா தான் அரெஸ்ட் பண்ணாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் பேரில் வந்து கஞ்சா கேஸ் போட்டிருக்காங்க. இது வந்து எப்படி எந்த நோக்கம்?
இல்லை, இது வந்து உண்மையான கண்டிக்கக்கூடியது. ஆனால் இது வந்து ஆச்சரியப்படுற விஷயமே கிடையாது. திமுக ஆட்சிக்கு வந்தாலே பொய் வழக்கு போட்டு அவங்களுக்கு எதிர்ப்பாக யார் செஞ்சு ஹெல்ப் பட்டாலும் அவங்க மேலே பொய் வழக்கு போட்டு உள்ள தள்ளுறது வந்து திமுக ஒன்றும் புதுசு கிடையாது. இது காலங்காலமாக நான் திமுக ஆட்சி வந்தாலே அராஜக ஆட்சி தான், அவங்களை எதிர்த்து யாரும் பேசக்கூடாது. இது சவுக்கு சங்கர் நேர்ந்திருந்து அது ரொம்ப தவறான விஷயம். இது கஞ்சான்றது, கஞ்சா முதல்ல உள்ளே எப்படி வருது? இவனுங்க அனுமதிப்பட்டு இவங்க கட்சியில் இருக்க அயலக அணியில் ஒரு மாவட்ட துணை அமைப்பால் சாதிக் பாஷான்னு ஒரு இவங்க வந்து அந்த அணியை வச்சு வெளிநாடுகளுக்கு போதைப் பொருளை கடத்துறாங்க. முதல்ல உள்ளே போடணும்னு பார்த்தா முதல்ல ஸ்டாலினை தான் உள்ளே போடணும், அவர் மகன் உதயநிதி தான் போடணும். அதெல்லாம் விட்டுட்டு சும்மா இருக்கிறவங்க இவங்களை எதிர்த்து பேசுகிறவங்க பேரில் கஞ்சா போடுறாங்க. கஞ்சா இவங்களே போலீஸே கொண்டு போய் வச்சு இவங்களே கைது பண்ணுறாங்க. அது ரொம்ப தவறான விஷயம்.
கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்குது. இதை எதிர்கொள்ளாமல் ஸ்டாலினும் ஸ்டாலின் சாரோட அவங்க பையனும் அவரோட இன்பநிதியும் வந்து சுற்றுலா பயணம் போயிருக்காங்க.
இல்லை, அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட இன்பம் தான் அவங்களுக்கு தேவை, வேறு எதுவுமே தேவையில்லை.
அதை பற்றி உங்கள் பார்வை எப்படி?
மக்களின் காலவில் எதுவுமே படுறதில்லை. இன்னைக்கு கூட ஒரு ரிப்போர்ட்டர் கேட்டாங்க, தலைவர் வந்து கேரளா போயிட்டார், அவர் வந்து ஆயுர்வேத சிகிச்சைக்காக பக்கத்தில் கேரளா போயிட்டார். இவங்க வெளிநாடு பயணம் போய் குடும்பத்தோடு உல்லாசமாக இருந்துட்டு வராங்க. தலைவர் வந்து அப்போவே தண்ணீர் பந்தல் கோடைக்காலம் எப்போ ஆரம்பிச்சதோ முதல்ல வந்து நீர்மோர் பந்தல் அமைக்கணும்னு சொன்னது மாண்புமிகு புரட்சி தலைவர் எடப்பாடியார் தான். அது வந்து மக்கள் மேல் உள்ள அக்கறை கொண்ட ஒரு தலைவராக தான் செய்யப்பட முடியும். ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் அது எதுவுமே பண்ணுறது இல்லை. இவங்க தனிப்பட்ட குடும்பம், இவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், மற்றது எது பற்றியும் கவலைப்படாத ஒரு ஆட்சி, விடிய ஆட்சி நீங்கள் நடந்துட்டு இருக்கு. பாஜக முஸ்லீம் பற்றி எதிர் பேசுனா அதில் ஒன்றும் நம்ம மாற்று கருத்து சொல்ல அது இயல்பு தான். அது தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் பாஜக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், இஸ்லாமிய சமுதாயம் சிறுபான்மை சமுதாயத்துக்கு முழு ஆதரவாக இருக்கிறது அண்ணன் எடப்பாடியார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். நீங்கள் கடந்த காலங்களில் பாஜக நம்ம ஆதரவாக இருந்தால் கூட, கூட்டணியில் இருந்தால் கூட, நம்மளுடைய மாநில உரிமை, நம்மளுடைய சிறுபான்மை பிரிவுக்கு வந்து எந்த ஒரு பாதகமும் வராத அளவுக்கு அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் தான் நம்ம செயல்பட்டுருக்கணும். இன்றைக்கி தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை மக்கள் மொத்த ஆதரவாக அண்ணன் எடப்பாடியாருக்கு இருக்காங்க.